தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
கோல்ஃபை தவிர நம்ம சிஎஸ்ஆர் ப்ரோக்ராம் செய்கிறோம். லைக் இந்த வருஷம் நம்ம வந்து அந்த நிகழ் கார்டன் தமிழ் பள்ளிக்கு வந்து 55 இன்ச் டிவி, ஸ்மார்ட் டிவி ஏன் கொடுத்தனாக்கா, அவங்க சும்ப புதுசாக சும்போக்கு வந்து டிவி இல்லை, அவங்களுக்கு ஒரு 50 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வருமானம் இல்லை. So not only for golf, we also Tamil பள்ளிக்குன்னு செய்கிறோம். போன வருஷம் எஸ்ஜே கித்தி பண்ட மக்கள் செராஸ்க்கு நம்ம 5000 5000 வெள்ளி கேஷ் நம்ம கொடுத்தோம். ஏன்னாக்கா அது புது தமிழ் பள்ளி, அவங்களுக்கு வந்து நிறைய ப்ரோக்ராம் செய்யறதுக்கு வருமானம் இல்லை. So we are not only that, Pro Ramaiah, நம்ம ex Malaysian pro, and also all the other people who need CSR program. Covid டைம்ல கூட நம்ம வந்து தமிழ் மக்களுங்களுக்கு வந்து யார் யாருக்கு வந்து அவங்க வருமானம் இல்லை, நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச உதவி நம்ம வந்து வீட்டு வருமான ஜாமான்கள்லாம் வாங்கி நம்ம கொடுத்தோம் அவங்க. ஸோ நம்ம வந்து ஒரு கோல்ஃப் கம்யூனிட்டியை ஃபோக்கஸ் பண்ணாம மற்ற சிஎஸ்ஆர் ப்ரோக்ராம் நம்ம செய்கிறோம். எங்களால் முடிஞ்ச உதவி நம்ம வந்து எல்லா மக்களுக்கும் ஒரு என்ஜிஓ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
லீகா கோல்ஃப் விளையாட்டு கிளப்பின் ஏற்பாட்டில் 12வது மாஸ்டர் போட்டி. லீகா கோல்ஃப் விளையாட்டு கிளப்பின் ஏற்பாட்டில் 12வது முறையாக மாஸ்டர்ஸ் போட்டி சிறப்பான முறையில் நடைபெற்றது. இப்போட்டி கடந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதி ட்ரோபிகானா கோல்ஃப் கண்ட்ரி கிளப்பில் நடைபெற்றது. போட்டி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் இடைவிடாது மழை பெய்ததால் போட்டி பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. பின்னர் இரவில் நடத்தப்பட்ட விருந்தோம்பல் நிகழ்ச்சியில் பங்கெடுத்த அனைவருக்கும் குலுக்கல் முறையில் பரிசுகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அங்கமாக கிளப்பின் சமூக நல திட்டத்தின் வாயிலாக உலுசுலாங்கூர் நிகழ் கார்டனர் தமிழ் பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவி அன்பளிப்பாக வழங்கப்பட்டது என்று அதன் தலைவர் சுரேஷ் தான் கூறினார். கிளப் மூலம் ஏற்பாடு செய்யப்படும் போட்டி விளையாட்டுகள் உட்பட அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் ஆதரவு நல்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக தமிழ் நேசனுக்கு அளித்த சிறப்பு பேட்டியில் அவர் குறிப்பிட்டார்.
வணக்கம், என் பெயர் வந்து சுரேஷ் தான். I am the president for the KLIGA, which is KL Indian Golf Association. நம்ம வந்து இந்த கிளிகா மாஸ்டர்ஸ் வந்து 12வது வாட்டி செய்கிறோம். அதாவது 12 வருடமா இந்த டோர்னமெண்ட் வந்து எவ்ரி இயர் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மெயின் டோர்னமெண்ட் வந்து ஏன் செய்கிறோம்னாக்கா, எவ்ரி இயர் வந்து நம்ம வந்து ஃபண்ட் ரைசிங் செய்வோம். அதாவது நம்ம இந்தியன் B40 family golfing குரூப்பில் இருக்கிற நம்ம தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு வந்து கோல்ஃப் சொல்லி கொடுக்கறதும் சரி, அவங்களுக்கு அதில் ஆர்வம் இருந்தாக்கா அதில் வந்து இன்னும் அவங்க முன்னேறி இன்னும் அடுத்த படிக்கு போய் இன்னும் நேஷனல் லெவலில் போய் விளையாடுறதுக்காக நம்ம வந்து ஆஸ் அ கோல்ஃப் அசோசியேஷன் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒரு உதவியை நம்மளால முடிஞ்ச உதவியை செஞ்சு, அதாவது நம்ம வந்து மலேசியன் இந்தியன் கோல்ஃப் அசோசியேஷன் கீழே வந்து நம்ம வந்து ஒரு அசோசியேஷனாக இருக்கோம். அதேமாரி எல்லா ஸ்டேட்லேயும் வந்து ஒவ்வொரு அசோசியேஷன் இருக்காங்க. So we as a KL Indian Golf Association நம்ம இது வந்து ஒரு 12 வருடமாக அந்த டோர்னமெண்ட் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மெயின் இந்த 12 2018லேருந்து நம்ம வந்து ஜூனியர் கோல்ஃப் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் செஞ்சுட்டு இருக்கோம். நம்மளுக்கு கீழே வந்து ஒரு 24 பிளேயர்ஸ் நம்ம வந்து டெவலப் பண்ணி we engage national ex junior champion junior golf development coach engage பண்ணி we try to engage best coach, because இது வந்து ஒரு பணக்கார விளையாட்டு நம்ம சொல்ல கிடையாது. இது வந்து எல்லா பிளேயர்ஸும் விளையாட வேண்டிய ஒரு விளையாட்டு. ஆனாக்கா அவங்களுக்கு அந்த வருமானம் இல்லாட்டினாக்கா அங்கதான் நம்ம வந்து உதவி பண்றதுக்கு முன்னேறி வரோம். ஆனாக்கா இப்போ இந்த 2018லேருந்து நம்ம வந்து ஒரு தமிழ் பள்ளியை வந்து சூஸ் பண்ணி 24 பிளேயர்ஸ் நம்ம வந்து ஒரு 4 வருஷ கட்டத்துல நம்ம செஞ்சு இன்னைக்கு அவங்க வந்து ஒரு ஸ்டேட் லெவலில் போய் விளையாடுறாங்கனாக்கா நம்மளுக்கு அதுக்கு முன்னேறி காரணமா இருந்து நம்ம வந்து அவங்க ஏற்று 24 பிளேயர்ஸ்க்கும் நம்ம வந்து கோல்ஃப் எக்யூப்மெண்ட் வாங்கி கொடுத்து பண வரவு இல்லாதவங்களுக்கு நம்ம சப்போர்ட் கொடுத்து இன்னைக்கு அவங்க ஒரு நிலைமையில இருக்காங்கனாக்கா அதுக்கு இந்த all the Indian players who come and play here அவங்களோட கான்ட்ரிபியூஷன் தான். Because நம்ம வந்து எல்லாமே கவர்மெண்ட் கிட்ட எதிர்பார்க்க முடியாது. பட் ஸ்போர்ட்ஸ் வந்து என்ன கேட்டாக்கா இது வந்து அவங்களுக்கு அதுல திறமை இருந்துச்சுனாக்கா அதுல ஊக்குவிக்கணும். அந்த ஊக்குவிக்கிறதுனாக்கா அது ஒரு ஆள் இருக்கணும். யாரு? நம்ம கவர்மெண்டே எல்லாத்தையும் எதிர்பார்க்க முடியாது. So as an association, as an NGO, we do our best to help our Indian community, our Indian young children to excel in sports. Because இப்போ வந்து ஸ்போர்ட்ஸ்ல வந்து இந்தியன் கம்யூனிட்டி ரொம்ப குறைஞ்சிட்டு வராங்க. ஆனா கோல்ஃப் வந்து பணக்கார விளையாட்டுன்னு ஒரு மைண்ட் செட் இருக்கு அவங்களுக்கு. ஸோ அதனால பயந்துகிட்டு அவங்க வந்து வர பயப்படுறாங்க, வந்து விளையாட பயப்படுறாங்க. அங்கதான் நாங்க நிக்கிறோம். நாங்க மட்டும் இல்ல, Selangor Indian golf association இருக்காங்க, Johor Indian golf, Kedah Indian golf, அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒரு இந்தியன் கோல்ஃப் அசோசியேஷன் இருக்காங்க. You all can refer, but what we do is in the past 5 years எங்களால முடிஞ்ச உதவியை இந்த B40 குரூப்புக்கு நான் செஞ்சு இந்த ஜூனியர் கோல்ஃப் டெவலப்மெண்ட் ஒரு சக்சஸ்ஃபுல் ஈவனா நம்ம செஞ்சு வந்துட்டு இருக்கோம். And we also expect GLC companies, corporates, even government departments who wants to help us, to support us, be most welcome. நம்ம வந்து registered body under sports ministry. So நம்மளோட கணக்கு வழக்கு எல்லாமே வந்து நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரிக்கு எவ்ரி இயர் ஏஜிஎம் செஞ்சு நாங்கள் சப்மிட் பண்றோம். So everything is transparent. வருமானம் செலவு எல்லாம் நம்ம செய்றோம். இந்த லாஸ்ட் 2 இயர்ஸ்ல நம்ம வந்து ஒரு ஜூனியர் டெவலப்மெண்ட் செஞ்சோம். We spend almost 1 லட்சம் வெள்ளி, 100,000 ringgit for 24 kids. We have the calculation. So நம்ம வந்து இதை வந்து ஒரு ப்ராஃபிட்டாக செய்யல, இது நம்மளால முடிஞ்ச உதவி. ஒரு ஜூனியர் கோல்ஃப் டெவலப்மெண்ட் நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ், நம்ம தமிழ் பிள்ளைங்க நல்லா முன்னேறி வாழ்க்கையில வரணும். இது வந்து ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லை, நாளைக்கு முன்னாடியே காலத்துல வந்து அவங்களுக்கு ஒரு பிசினஸ் நெட்வொர்க்கிங்கும் கொடுக்கும். So we hope all the parties that involve நம்மளுக்கு வந்து ஆதரவு கொடுத்து நம்மளுக்கு கண்டினியூஸா நம்மள whole Malaysian Indian golf association வந்து நம்மளுக்கு இந்த ஒரு ஆதரவு கொடுத்து கண்டினியூஸா சப்போர்ட் பண்ண நம்ம வேண்டிக் கொள்கிறோம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.